ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. சவுண்ட் கேட்கல. ஹாய் சத்யசீலன், ஹாய், வாங்க. சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, உங்களுக்காக காத்து கொண்டிருந்தேன். ஹாய்மா பாரதி, வாங்க. சாப்பிட்டீங்களா? உடம்பு சரியில்லைம்மா, அதனால தான் ரெண்டு நாள் லைவ் போடலை நான்.
எனக்கு எப்படி தெரியும்? இந்த ஃபேன் சவுண்ட் தான் கேக்குது.
ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? மாரியம்மாள் ஹாய். சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். நீங்க நீங்க சாப்பிட்டீங்களா?
கேட்கல. எனக்கு தெரியல, இந்த ஃபேன் சவுண்ட் தான் கேக்குது.
ரெண்டு நாள் லைவ் வரலல்ல, உடம்பு சரியில்லை, அதனால தான் லைவ் வரல. சரிங்களா? சரி, ஓகே. அதே மாதிரி நாளையிலேருந்து தினமுமே கொஞ்சம் எட்டரை மணிக்கு அந்த மாதிரிலாம் லைவ் வந்துடுவேன். ஸோ எனக்கு ரொம்ப நேரம் கண்ணு முழிக்க முடியறதில்ல, அதனால நான் கொஞ்சம் சீக்கிரமாக லைவ் வந்துடுவேன். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சரிங்களா? என்னோட உறவுகள் எல்லாரும், நம்ம உறவுகள்லாம் சொல்கிறேன், சீக்கிரமாக வந்துடுங்க, சரிங்களா?
முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் கொரியர் போட்டிருக்கேன், வரும்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளோ பேருக்கு போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு பேரில் பாதி பேருக்கு போட்டிருக்கேன். இன்னும் பாதி பேருக்கு போடணும். அது நாளைக்கு போட்டுடுறேன், சரிங்களா? நாளைக்கு போட்டுருவேன். உங்களுக்கு ஒரு டூ டேஸில் வந்துடும், சரிங்களா? ஹாய்மா சத்யசீலன், வாங்க. இப்போ ஓகேவா அக்கா? ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்லம்மா. கண்ணு தான் வலியா இருக்கு. இப்போ எப்படி அக்கா இருக்கு? கொஞ்சம் வலி தாம்மா இருக்கு, கண்ணு தான் வலிக்குது. சவுண்ட்ஸ் இல்லையே. இப்போ இருக்கா? இப்போ சவுண்ட் வந்துச்சா? அக்கா சாப்பிட்டீங்களா? இப்போ ஓகேவா? ஹாஸ்பிட்டல் போனீங்களா? இப்போ எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்லம்மா, பரவாயில்ல, கொஞ்சம் பரவாயில்ல இப்போ. ஹாய் கேசவா. ஓகே அக்கா, ஃபர்ஸ்ட் உடம்பு பாருங்க, அப்புறம் தான் மற்றதெல்லாம் நமக்கு நம்ம தான் பார்த்துக்கணும் அக்கா. நாங் நாங்கள் கண்டிப்பாக எட்டு மணிக்கு வரோம். சரிம்மா சரிம்மா, எட்டு மணி, எட்டு டு எட்டரைக்குள்ளே வந்துடுவேன். வந்துட்டேன்னா ஒரு மணி நேரம் லைவ், சரிங்களா? தினமுமே சொல்கிறேன் சத்யசீலன், தினமுமே சொல்கிறேன். தினம் வர்ற டைம் வந்து எப்போவுமே ஒன்பது டு ஒன்பதரைக்குள்ளே வருவேன். சம்டைம்ஸ் பத்து மணி கூட ஆகிடும். அதனால ஒரு மணி நேரம் லைவ் இருப்பேன், பதினோரு மணி ஆகிடும் தூங்குற போகிறதுக்கு. இனிமே வந்து எட்டு டு எட்டரைக்குள்ளே வந்துடுவேன். ஓரளவுக்கு கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும். இன்னும் வேறு ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா நான் சீக்கிரமாக எந்திரிக்கணும். சீக்கிரம் படுத்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? அதனால் வந்து எட்டு டு எட்டரை மணிக்குள்ளே வந்துடுவேன், சரிங்களா? அப்போ எல்லாருமே நீங்கள் லேட் நைட்டில் வர்றதுக்கு உங்களுக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். ஹாய் ரஜினி, ரஜினி முருகன் அஃபிஷியல், வாங்க வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏன் பாரதி அன்ஹைடன் பண்ணி விட்டுருக்க? லியோ பார்த்திபனை ஏன் நான் தான் ஹைட் பண்ணல, நீ ஏன் பண்ணிருக்க? வணக்கம் அக்கா. தாஜ்மஹாலுக்கு வாடகை வாங்க இந்த இடத்துல இருந்து.
தாஜ்மஹாலுக்கு வாடகை வாங்குறதுக்கு நீ போயிருந்த அந்த இடத்துக்கு. ம். வாடகை உன்கிட்ட தரேன்னு சொன்னாங்க. ம். நம்பிட்டேன்டா தம்பி. தேவேந்திரன் அப்படிங்களா? சரி ஓகே. அம்மா கிட்ட போயிட்டு கேளுங்க உங்க அம்மா கிட்ட. சரிங்களா? என்ன வேணாலும் பண்ணுவாங்க உங்க அம்மா உங்களுக்காக. ஹாய் இட்லி குண்டா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க ரஜினி முருகன். அவங்களுக்கு என்ன, ஹாய் அக்கா என்ன பண்றீங்க? லைவ்ல பேசிட்டு இருக்கேன்மா. இது ஒரு கேள்வியா என்ன பண்றீங்கன்னு எப்படி இருக்கீங்கன்னா கூட சொல்லலாம். சந்தியாம்மா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட சாப்பிட்டேம்மா. ஜஸ்ட்டு ரெடி ஆகிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்தில் சாப்பிடணும். சரி லைவ் ஸ்டார்ட் பண்ணிட்டு அப்புறம் கூட போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு. தெரியாம ஃபோன் ஹேங் ஆகுது அக்கா. அப்படியா? சரி ஓகே. உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? இட்லியும் மீன் குழம்பும். சத்ய சந்தி சந்தியா சத்யசீலன் இட்லியும் மீன் குழம்பும். பேட் கமெண்ட் பண்றவங்க தெரிஞ்சு. சரிம்மா சரிம்மா. அக்கா தாஜ்மஹால் இது உங்கள் சொத்து. என் சொத்தை நான் வாடகை விடக்கூடாதா அக்கா? வாடகை விடுறதோட நிறுத்திக்கோடா தம்பி. பத்திரத்தை கொண்டு போய் கையெழுத்து போட சொல்லி சொல்லிடாத. ஏன்னா இது என் சொத்து அப்படின்னு அங்க போய் சொல்லிடாத, சரியா? ரஜினி முருகன் நம்ம லைவுக்கு வருவாங்கம்மா, வர்றவங்க தான். வாடகை எவ்வளவு இட்லி குண்டா சொல்லு. Hi Saranya Ramanan sister. Hi sister, வாங்க. சாப்பிட்டீங்களா? அக்கா யார் இந்த இட்லி குண்டா? நம்ம லைவுக்கு வர்றவங்க தான் சத்யசீலன். நம்ம லைவுக்கு வர்றவர் தான் என்னோட தம்பி. எல்லாருமே நீங்க எல்லாருமே என்னோட உறவு தானே. ம்.
கோல்டு தங்கம், கோல்டு தங்கம் ஆண்டி சொல்லாதீங்க, அக்கா சொல்லுங்க, இல்ல அம்மா சொல்லுங்க, சரிங்களா? கோகுல் தருண், உங்க பேர் என்ன? என் பேர் பார்வதிப்பா. வணக்கம் பாரதி அவர்களே, ரஜினி முருகன் அவர்களே, மாரியம்மா அவர்களே வணக்கம், சந்தியா அவர்களே வணக்கம், எல்லாம் அவர்களுக்கும் வணக்கம். இட்லி குந்தா சார்பாக. ஓகே அக்கா, சாரி. ஓகேம்மா கோல்டு தங்கம். ஓகே. ராதிகா வெங்கடேசன் ஹாய் சிஸ் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ராதிகாவா வெங்கடேசனான்னு சொல்லுங்க, எங்க இருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. கோல்டு தங்கம் நீங்க எங்க இருந்துமா பேசுறீங்க? உங்க ஊர் என்ன? உன் பேர், உங்க பேர் என்ன சொல்லுங்க, சரிங்களா? சத் சந்தியா ஷீலா அவர்களே வணக்கம். சத்தியசீலன், சந்தியா ஷீலா அல்லது. நீங்கள் சாப்பிட்டாச்சா அக்கா? கோகுல் தரன், நான் இன்னும் சாப்பிடலம்மா, சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க இருந்துமா பேசுறீங்க கோகுல் தருண்? சாக்லேட்ஸ், தவறு செய்தால் மட்டுமல்ல, தவறான மனிதர்களுக்கு நல்லது செய்தாலும் வருந்திதான் ஆக வேண்டும். சாக்லேட்ஸ் சூப்பர். எங்க போயிருந்தீங்க இவ்வளோ நாள்? ரொம்ப நாள் ஆச்சே நம்ம லைவ்ல வந்து நீங்க. வாங்க, சாப்பிட்டீங்களா? சிஸ் ராதிகா வெங்கடேசன் my சித்தி. அப்படிங்களா? Okay okay Saranya sister, thank you thank you so much. வாங்க வாங்க ராதிகாம்மா வாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம். ஓகேம்மா, ஓகே ஓகே, வாங்க வாங்க. ஹாய், செகண்ட் லைக் போட்டிருக்கீங்களா சாக்லேட்ஸ்? ஓகே ஓகே, தேங்க்யூம்மா, thank you. Like போட்டுட்டேன் அக்கா. ஓகேம்மா கோல்டு தங்கம், எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் லைக் நான் தான் போட்டேன். ஓகே ரஜினி முருகன், ஓகே அக்கா, இன்னைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட் லைக். பாரதியா ரஜினி முருகனா யாருன்னே தெரியல, ரெண்டு பேருமே சொல்றீங்க. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் லைக் யார் போட்டா என்ன, தொடர்ந்து நீங்க லைக்கை போடுங்க. லைவ்ல இருக்கிறவங்க தொடர்ந்து லைக்கை போட்டு லைவ் லைவ் கண்டினியூவா பாருங்க, சரிங்களா? சாக்லேட்ஸ் நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? கிருஷ்ணகிரி மாவட்டம் Pannanthur. Super super Tarun, super. என்னோட லைவ்ல வந்து தொடர்ந்து லைவை வாட்ச் பண்ணி லைவ்ல கேட்குற கேமுக்கெலாம் கேம் இருக்கு லைவ்ல, கொஷின்ஸு, ஜிகே கொஷின்ஸு, அப்புறம் விடுகதை, கடி ஜோக்ஸ், அந்த மாதிரி நிறைய கொஷின்ஸ் இருக்குது. அதுக்கெலாம் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு மந்த் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் தொடர்ந்து லைவ் வர்றவங்களுக்கு நம்ம லைவ்ல வந்து நம்ம லைவ் சார்பாக வந்து பரிசுகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ நீங்களும் கலந்துக்கோங்க. ராதிகா வெங்கடேசன், நீங்கள் மதுரையா? ஓகேம்மா, ஓகே ஓகே. ஹாய்மா தாரியா. தொடர்ந்து லைவ்ல புது உறவுகள் எல்லாரும் வர்றீங்க, அவங்களுக்கும் சொல்லிக்கிறேன், ஏன்னா தெரியாது இல்லையா, அதுக்காக சொல்லிக்கிறேன். கோல்டு தங்கம், நீங்க பெங்களூரா? ஓகேம்மா, ஓகே ஓகே.
ஓகே, உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு தொடர்ந்து கொடுங்க. உங்கள் என்னோட வீடியோஸ்லாம் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? அக்கா அவங்க வந்து கேட்டா ஆடி கார்ல தாஜ்மஹாலுக்கு வாடகை வாங்க போயிருக்காருன்னு சொல்லுங்க. அட யாரும் கேட்க மாட்டாங்க, நீங்களே கூப்பிட்டு சொல்லுங்க அக்கா. அதை தாண்டா நானும் கேட்கலான்னு பார்த்தேன், யார் வந்து கேட்பாங்கன்னு. சரி சரி, ஆ ஆடி கார்ல தாஜ்மஹாலுக்கு வாடகை வாங்க போயிருக்கேன்னு. ஆ சரிப்பா சரிப்பா சொல்லி இது சதீஷ் சித்தப்பா.
சதீஷ்.
அப்படியே ஸ்டக் ஆகி போச்சு. ஏற்கனவே அப்படி எந்திரிச்சது. புரியல. அவங்க மாதிரி சிஸ்னா புரியல புரியல. ஹாய் ஜானகி வாங்க. ஹாய் அக்கா, I'm Janaki Tiruvannamalai. என்னோட பொண்ணுங்க நேம் சொல்லுங்க. அர்ஷிதா ஹரிணி. லைக் போட்ட போட்டாச்சு. சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல பாரதி, சாப்பிடணும், இனிமே தான் சாப்பிடணும். ஹாய் ஹர்ஷிதாம்மா, ஹரிணி, தங்க பிள்ளைங்களா, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நீங்க எந்த ஊர் அக்கா? நான் காஞ்சிபுரம்மா, காஞ்சிபுரம். ஓகேம்மா கோல்டு தங்கம். சரண்யா அவர்களே வணக்கம். சிஎஸ்கே ஹாய். என்ன ஆச்சு சிஸ்? புரியல, என்ன ஆச்சுன்னா? சுதாகர் காயத்ரி ஹாய்மா வாங்க. தருண் அக்கா அமெரிக்கா. நீங்களா சிஎஸ்கேவா? நீங்க வந்து தருணோட அக்காவா? சுதாகர் காயத்ரி திருவண்ணாமலை. ஓகே ஓகேம்மா சுதாகர் காயத்ரி, நீங்க தெரியும் வந்திருக்கீங்க ஆல்ரெடி. ஹாய் பார்வதிமா, சாப்பிட்டாச்சாம்மா? ஹாய் ரோலெக்ஸ் வாங்க, சாப்பிட்டேன். அம்மா ஒன்ஸ் ஒரு டைம் பாரேன், லைவுக்குள்ள ஸ்ட்ரக் ஆகி அப்படியே இருக்கா இல்லை கண்டினியூ வருதானே? அக்கா இன்னைக்கு என்ன கேள்விகள் கேட்க போறீங்க அக்கா? இன்னைக்கு ஜிகே கொஷின்ஸ் தான்ப்பா அக்கா என்று நிறைய புது உறவுகள் வந்திருக்கிறார்கள். அனைத்து புது உறவுகளுக்கும் வணக்கம். ஆமா ஆமா, புது உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். வீடியோ ஸ்ட்ரக் ஆகுது சிஸ், ஸ்ட்ரக் ஆகுதா? என்னத்த பண்ண?
காப்பிரைட்டா?
அக்கா உங்களுடைய வாய்ஸ் கிளியராக இருக்கிறது. ஆனால் ஒரு வீடியோ ஸ்ட்ரக்கா நிக்குது. அப்படியே ஸ்ட்ரக்கா நிக்குதா? அக்கா எனக்கு ஸ்ட்ரக் ஆயிருக்கு அக்கா. எல்லாருக்குமே தான் ஸ்ட்ரக் ஆயிருக்கு. சரி ஓகே, எல்லாரும் அப்படியே இருக்கீங்களா? நான் பேக் போயிட்டு லைவ் க்ளோஸ், இந்த லைவ் க்ளோஸ் பண்ணாதான் நெக்ஸ்ட் அது இதுவாகும்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னு தெரியல. இடையில ஒரு கால் ஒன்று வந்துச்சு, வீடியோ கால். ஸோ கட் பண்ணேன். அது அப்படி ஆயிடுச்சு, அப்படியே நின்றுச்சு, என்னன்னு தெரியல. வீடியோ வரல, ஸோ அதான் கேட்டேன். ஓகே வெயிட் பண்ணுங்க. ஓ அக்கா, நம்ம நம்ம ஏர்போர்ட் லைன்ல வச்சு இதோ வர, வெயிட் பண்ணுப்பா. இப்போ ஓகேவா? இப்பவும் அப்படியே தான் வருதா? அப்படியே தான் வருதா? ஆ.